ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது ஆழியார் டேமுக்கு இந்த பக்கம் சைடு ஆழியார் டேம் தான். ஆழியார் டேம்லேருந்து கொஞ்சம் இந்த பக்கம் சைடு குட்டீஸுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன ஃபால்ஸ் மாதிரி. இப்போ மங்கி ஃபால்ஸ்ல எல்லாம் வெயில் காலங்கிறங்காட்டி தண்ணி அதிகமாக வராதுங்க. அதனால எல்லாருமே இங்கே தான் வந்து விளையாடுவாங்க. நல்லா அந்த பக்கமெல்லாம் ஃபுல்லாக இருக்கு பாருங்க. சவுண்டு உங்களுக்கு கேட்குமா என்னன்னு தெரியல, தண்ணி சவுண்டு வேற. இந்த வின்னர் படம் ஷூட்டிங் எடுத்தாங்கல்லங்க, அது இந்த இடத்துக்கு தான். வின்னர் படம் ஷூட்டிங் எடுத்தாங்கல்ல, அந்த வடிவேல் பிரசாந்த்ஜி எல்லாம் பேசுவாங்கல்லங்க, அந்த ஷூட்டிங் எடுத்த இடம் இந்த இடம் தாங்க. இது ஷூட்டிங் ஸ்பாட்டு. பொள்ளாச்சி வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸுக்கு வந்துட்டு போங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? நல்லா சூப்பரான பிளேஸ், யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கள் ஊர் ஆழியார் டேம் எப்படி இருக்குது எல்லாரும் கொஞ்சம் பார்த்து ஒரே ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரிங்களா? ஏ கோகி நில்லு வர்றேன், கோகி நில்லு, முடிஞ்சது வர்றேன், இரு இரு வந்துடுறேன் இரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னால் அதிகமாக வீடியோஸ் எடுக்க முடியல, ஏதோ ஒரு அளவுக்கு எடுத்து போட்டிருக்கேன். சரிங்களா? பிடிச்சிருந்துன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பொள்ளாச்சி வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸ் வந்துட்டு போயிருங்க, சூப்பராக இருக்கும் வெயில் காலத்துக்கு. சரிங்களா? Okay bye friends, thank you.